வணக்கம், welcome to Varnika news channel. Mannar valaikuda கடலில் மூழ்கும் காரைச்சல்லி தீவை மீட்க உலக வங்கி ஆதரவுடன் 50 கோடியில் தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. வாங்க இதை பத்தி டீட்டெயிலா இந்த வீடியோவில் பார்க்கலாம். தனுஷ்கோடியிலிருந்து தூத்துக்குடி வரையிலும் மன்னார் வளைகுடா கடற்பகுதியில் புகழ்பெற்ற மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பகம் அமைந்துள்ளது. இது தென்கிழக்கு ஆசியாவில் யுனெஸ்கோவினால் அறிவிக்கப்பட்ட முதல் கடல்சார் உயிர்கோள காப்பகம் என்ற பெருமை கொண்டது. 560 சதுர கிலோமீட்டர் பரப்பில் அமைந்துள்ள மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பகத்தில் 0.25 ஹெக்டேர் முதல் 125 ஹெக்டேர் பரப்பளவிலான சிங்கிள் தீவு, குருசடை தீவு, புள்ளிவாசல் தீவு, பூமரிச்சான் தீவு, மனோலி தீவு, மனோலி புட்டி தீவு, முயல் தீவு, முள்ளித்தீவு, வாழைத்தீவு, தலையாரி தீவு, பூவரசன்பட்டி தீவு, அப்பா தீவு, வாலிமுனை தீவு, ஆனையப்பர் தீவு, நல்ல தண்ணி தீவு, புழுவினி சல்லித்தீவு, உப்பு தண்ணி தீவு, விலங்கு சல்லித்தீவு, காரை சல்லித்தீவு, காசுவார் தீவு, வான்தீவு ஆகிய 21 தீவுகள் அமைந்துள்ளன. அரிய வகை கடல்வாழ் உயிரினங்கள் இந்த 21 மன்னார் வளைகுடா தீவுகளைச் சுற்றிலும் 104 வகை பவளப்பாறைகள், 147 வகை கடல் பாசிகள், 13 வகை கடல் புற்கள், கடல் சங்குகள், கடல் ஆமை, கடல் குதிரை, கடல் அட்டை போன்ற அரிய வகை உயிரினங்கள் வசிக்கின்றன. குறிப்பாக பாலூட்டி இனங்களைச் சேர்ந்த ஆவுலியா என்று அழைக்கப்படும் கடல் பசு, ஓங்கில் என்று அழைக்கப்படும் டால்பின்களும் அதிகமாக இப்பகுதியில் காணப்படுகின்றன. மன்னார் வளைகுடாவில் இருக்கிற காரைசல்லி தீவு கொஞ்சம் கொஞ்சமா கடலுக்குள்ள போய்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இதனால அங்க இருக்கிற பல்லுயிர் பெருக்கம் பாதிக்கப்படுது. இந்த தீவை காப்பாத்த தமிழ்நாடு அரசு இப்ப தீவிரமா இறங்கியிருக்காங்க. முக்கியமா உலக வங்கியோட நிதியுதவியோட சுமார் 50 கோடி செலவுல ஒரு திட்டம் போடப்பட்டிருக்கு. இந்த திட்டத்துல என்ன பண்ண போறாங்கன்னா, செயற்கை பவளப்பாறைகள் அமைக்கிறது. கடலரிப்புனால மண்ணு போறதை தடுக்கிறதுக்காகவும் பவளப்பாறைகளை புதுப்பிக்கிறதுக்காகவும் செயற்கையா பவளப்பாறைகளை உருவாக்க போறாங்க. இது மீன்கள் மற்றும் மற்ற கடல்வாழ் உயிரினங்களுக்கு ஒரு நல்ல வாழ்விடமா இருக்கும். கடல் புல் படுக்கைகளை மறுசீரமைக்கிறது. கடல் புல் படுக்கைகள் கடலோர பகுதியோட சூழலுக்கு ரொம்ப முக்கியம். இது மண்ணை இறுக்கி பிடிச்சு அரிப்பை தடுக்கும். அதோட நிறைய மீன் இனங்களோட இனப்பெருக்கத்துக்கும் இது ரொம்ப உதவியா இருக்கும். அதனால அழிஞ்சு போன கடல் புல் படுக்கைகளை மறுபடியும் உருவாக்க போறாங்க. இந்த வேலைகளை செஞ்சா காரை சல்லி தீவோட கரை அரிப்பு குறையும்னு நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த தீவு மறுபடியும் நிறைய கடல்வாழ் உயிரினங்களுக்கு ஒரு முக்கியமான இடமா மாறும்னு எதிர்பார்க்கிறாங்க.
இந்த திட்டம் கூடிய சீக்கிரமே ஆரம்பிக்கப்படும்னு நியூஸ்ல சொல்லியிருக்காங்க. சுருக்கமா சொல்லணும்னா, காரைசல்லி தீவை காப்பாத்த தமிழ்நாடு அரசு உலக வங்கி உதவியோட கடலரிப்பை தடுக்கவும், கடல்வாழ் உயிரினங்களை பெருக்கவும், செயற்கை பவளப்பாறைகள் அமைக்கவும், கடல் புல் படுக்கைகளை சரி பண்ணவும் போறாங்க. இதுக்காக 50 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் வெறும் தீவை மட்டும் காப்பாத்துறது இல்லாம அந்த பகுதியில இருக்கிற மீனவ மக்கள் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா தீவு நல்லா இருந்தாதான் மீன் வளம் நல்லா இருக்கும். மீன் வளம் நல்லா இருந்தாதான் அவங்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். அதனால இந்த திட்டம் அந்த பகுதி மக்களோட பொருளாதாரத்துக்கும் ஒரு வகையில உதவும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஒரு முயற்சியை மேற்கொள்றதுனால காலநிலை மாற்றத்தினால ஏற்படுற பாதிப்புகளை சமாளிக்க முடியும்னு நம்புறாங்க. கடல் மட்டம் உயர்றது, புயல், வெள்ளம்னு நிறைய பிரச்சனைகள் வருது. இதிலிருந்து நம்மளுடைய கடலோர பகுதிகளை பாதுகாக்கிறதுக்கு இந்த மாதிரி திட்டங்கள் ரொம்ப முக்கியம். முக்கியமா இந்த காரைசல்லி தீவு மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பகத்துக்குள்ள Gulf of Mannar Marine National Park வருது. இது ஒரு முக்கியமான பல்லுயிர் பெருக்க பகுதி. இங்க நிறைய வகை கடல்வாழ் உயிரினங்கள் இருக்கு. இந்த தீவு மூழ்கினா அந்த உயிரினங்களுக்கும் பாதிப்பு வரும். அதனால இந்த தீவை காப்பாத்துறது ரொம்ப அவசியமான ஒண்ணு. இப்போதைக்கு இந்த திட்டத்துக்கான ஆரம்பகட்ட வேலைகள் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் போக போக இது சம்பந்தமா நிறைய தகவல்கள் வெளியாகும். இந்த மாதிரி ஒரு தீவு கடலுக்குள்ள மூழ்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தா அது கடல் அரிப்பு தான். இயற்கையான காரணங்களாலையும் மனிதர்களோட சில நடவடிக்கைகளாலையும் கடற்கரை மண்ணு கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சுக்கிட்டே வரும். காரைசல்லி தீவு விஷயத்துல இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அரசாங்கம் இப்ப எடுக்க போற இந்த நடவடிக்கை வெறும் தற்காலிகமான தீர்வு இல்லை. நீண்ட காலத்துக்கு இந்த தீவை பாதுகாக்கிறது தான் அவங்களுடைய இலக்கு. செயற்கை பவளப்பாறைகள் போடுறதுனால அலைகளோட வேகம் குறையும். அதனால மண்ணரிப்பு கொஞ்சம் கொஞ்சமா குறைய வாய்ப்பிருக்கு. அதே மாதிரி கடல் புல் படுக்கைகளை சரி பண்றதுனால மண்ணு இன்னும் உறுதியா இருக்கும். இந்த திட்டத்தோட வெற்றி எப்படி இருக்கும்னு இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஆனா இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுக்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். ஏன்னா சின்ன சின்ன தீவுகள்லாம் கடலுக்குள்ள போயிருச்சுன்னா அந்த பகுதியோட மொத்த சுற்றுச்சூழலும் மாறிடும். இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுல சில சவால்களும் இருக்கலாம். செயற்கை பவளப்பாறைகளை உருவாக்குறதும் கடல் புல் படுக்கைகளை மறுசீரமைக்கிறதும் அவ்வளவு சுலபமான வேலை இல்லை. இதுக்கு நிறைய தொழில்நுட்ப அறிவும் சரியான திட்டமிடலும் தேவைப்படும். அது மட்டும் இல்லாம இந்த வேலைகளை செய்யும் போது சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாதுங்கிறதையும் கவனமா பார்க்கணும்.
உலக வங்கி இந்த திட்டத்துக்கு நிதி உதவி செய்யறதுனால இது ஒரு பெரிய அளவிலான திட்டமா இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். சர்வதேச அளவில் இருக்கிற சிறந்த தொழில்நுட்பங்களையும் நிபுணர்களையும் பயன்படுத்தி இந்த வேலையை செய்வாங்கன்னு நம்பலாம். இந்த மாதிரி ஒரு முயற்சி நம்ம தமிழ்நாட்டில் எடுக்கிறது ரொம்பவே சந்தோஷமான விஷயம். ஏன்னா நம்மளோட கடலோர பகுதியையும் அதுல இருக்கிற உயிரினங்களையும் பாதுகாக்கிறது நம்ம எல்லாரோட பொறுப்பு. இன்னும் சொல்லணும்னா இந்த திட்டம் ஒரு முன்னோடியா இருக்கலாம். எதிர்காலத்துல இதே மாதிரி கடல் அரிப்பால பாதிக்கப்படுற மற்ற தீவுகளையும் கடலோர பகுதிகளையும் காப்பாத்த இது ஒரு பாடமா அமையலாம். காரைசல்லி தீவை காப்பாத்த அரசாங்கம் எடுக்கிற இந்த முயற்சி ரொம்பவே முக்கியமானதும் வரவேற்கத்தக்கதும் ஆகும். கடல் அரிப்பால கொஞ்சம் கொஞ்சமா மூழ்கிட்டு வர்ற ஒரு உயிர்ப்புள்ள பகுதியை மீட்கிறது சுற்றுச்சூழலுக்கும் அந்த பகுதி மக்களுக்கும் ரொம்ப நல்லது. உலக வங்கியோட நிதி உதவியோட செய்ய போற இந்த திட்டம் வெற்றி பெறணும்னு நம்ம எல்லாரும் நம்புவோம். இது மற்ற கடலோர பகுதிகளை பாதுகாக்கிறதுக்கும் ஒரு நல்ல எடுத்துக்காட்டா இருக்கட்டும். உங்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேற ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கணும்னா காமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது நான் பிரபாகரன். நன்றி.